வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். மே 31, 2024க்கான வானிலை அனுமானம். இன்றைய வானிலை அனுமானம் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய WhatsApp Channel கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, அதை கிளிக் பண்ணி டே டு டே அப்டேட் நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்றைய வானிலை பார்க்கலாம். மேற்கிலிருந்து வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை காற்றானது சற்று கேரள பகுதிகள் கீழூடாக பயணிக்கிறது. அதே நேரத்தில் வட தமிழகத்தை நோக்கி மத்திய இந்திய பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வறண்ட காற்று காரணமாக வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக இருக்கிறது. அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் வெப்பநிலை சற்று குறைந்திருக்கலாம், இயல்பை விட சற்று ஒரு டிகிரி குறைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Chennai உட்பட இருக்கக்கூடிய பகுதிகளில் 104 முதல் 106 டிகிரி, சில பகுதிகளில் 108 டிகிரி வரையிலும் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். உட்புற தமிழகத்தில் திருத்தணி, அரக்கோணம், வேலூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகள் பெரும்பாலான பகுதிகள் நீங்கள் பார்த்து, விழுப்புரத்தின் மேற்கு பகுதிகள் இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையின் சில பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா 106 முதல் 110 டிகிரி வரலையுமான அதிகபட்ச வெப்பநிலை, சில பகுதிகளில் 112 டிகிரி வரலையும் கூட பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகபட்சமாக இருக்கும். டெல்டா பகுதிகள் சில பகுதிகளில் 100 டிகிரி இன்று சதமடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரும்பாலான தென் தமிழகம் கொங்கு பகுதிகள் 90 முதல் 98 டிகிரி ஃபாரன்ஹீட் வரலையும் தான் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். வட தமிழகத்துல உட்புற பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல இன்று வெப்பத்தின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இந்த மேப் உங்களுக்கு இன்னும் புரிதலை கொடுத்திருக்கும். 42 முதல் 44 டிகிரி செல்சியஸ் வரையுமான அதிகபட்ச வெப்பநிலை இந்த பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. ஸோ இன்றைய மழை பொறுத்தவரையிலும் வெப்பச்சலன மழை இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக சேலம், ஈரோடு, நீலகிரி, கரூர், தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், மதுரையின் சில பகுதிகள் மற்றும் வால்பாறையில் இன்று மிதமான மழை அல்லது கனமழை ஒரு சில பகுதிகளில் பதிவாகும். மற்ற ஏனைய பகுதிகள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்கள் நீங்களாக இன்று லேசான மழை மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவிலையும் மழை சற்று குறைந்திருப்ப வாய்ப்பு. திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, திரிசூர், மலப்புரம், கோழிக்கோடு மாவட்டங்கள் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், வயநாடு மிதமான மழையும், பாலக்காடு, மலப்புரம் மேற்கு, கோழிக்கோடு மற்றும் கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கர்நாடகாவில் நேற்றை போலவே கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, உத்தர கன்னடா, பெல்காம் மற்றும் கோவா மாவட்டங்களில் இடிமலை மேகங்கள் பதிவாகும். பெங்களூர் உட்பட மற்ற ஏனைய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய வானிலை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை நாளை காலையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.